வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கெமிஸ்ட்ரிக்கான where to study. So கெமிஸ்ட்ரியை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா டாபிக்ஸ் வந்து ரொம்ப கம்மி தாங்க. ஆனால் கண்டென்ட் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். சரிங்களா? ஸோ எலமெண்ட்ஸ் அண்ட் காம்பவுண்ட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. இதுதான் ஃபர்ஸ்ட் டாபிக்கா, தனிமங்கள் மற்றும் சேர்மங்கள். ஸோ இது எங்கெங்க இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நைன்த்து, டென்த்து, லெவன்த்து. ஸோ இந்த மூணுத்துல கொடுத்துருக்காங்க. சரிங்களா? ஸோ நைன்த்து டென்த்தை நம்ம இம்பார்ட்டண்டா படிக்கணும். லெவன்த்ல வந்து சும்மா ஓரலா பார்த்துக்கிட்டா போதும். சரிங்களா? அதே போல கொஷின்ஸ் பத்தாம் வகுப்பு தரத்தில் ஏற்றவாறு எடுக்கப்படுமே தவிர பத்தாம் வகுப்பு வரைக்கும் தான் எடுக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலை. சரிங்களா? அதனால லெவன்த்தும் வந்து பார்த்துதான் ஆகணும். ஓகேங்களா? ஸோ எலமெண்ட்ஸ் அண்ட் காம்பவுண்ட்ஸ் இந்த டாபிக்ல நம்ம என்னென்ன பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் தனிமம்னா என்ன, எதை எதை தனிமங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? அந்த தனிமங்களை பொறுத்த வரைக்கும் இதுக்கு முன்ன ஒரு லெசன் வந்து நம்ம புக்ல கொடுத்துருப்பாங்க. என்னன்னு கேட்டீங்கன்னா matters around us, matters around us, அதாவது நம்மை சுற்றி உள்ள பருப்பொருட்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருப்பாங்க. இதுல யார் யாரை தெரியுமா நம்ம பார்த்திருக்கோம்? திண்மம், திரவம், வாயு, இது இல்லாம ரெண்டு பேரை சொல்லியிருப்பாங்க. யார் யாருன்னு பாத்தீங்கன்னா பிளாஸ்மா, போஸ் ஐன்ஸ்டீன் அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சு நிலைகளை பற்றி இந்த லெசன்ல, அதாவது இந்த மேட்டர்ஸ் அரௌண்டஸ்ல வந்து சொல்லியிருப்பாங்க. சரிங்களா? சோ அதனுடைய கண்டினியூஸ் தான் யாருன்னு கேட்டீங்கன்னா இந்த தனிமங்கள். சரிங்களா? அதுக்கப்புறம் சேர்மங்கள் இவங்க எல்லாம் வருவாங்க. ஓகேங்களா? சோ இந்த மேட்டர்ஸ் அரௌண்டஸ்லயே இன்னும் நம்ம வேற யாரை பார்ப்போம் அப்படின்னு கேட்டீங்கன்னா உலோகங்கள், அதே போல அலோகங்கள், இன்னொன்னு குறை கடத்திகள் அப்படின்னு சொல்ற ஒருத்தர். இந்த உலோகங்கள், அலோகங்கள், இது இல்லாம இந்த குறை கடத்திகள் மெட்டலாய்ட்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அது யாருன்னு கேட்டீங்கன்னா இந்த சிலிக்கான், ஜெர்மானியம் அவங்கெல்லாம் பார்த்துருப்பீங்க. உலோக போலிகள் அப்படின்னு சொல்லுவாங்க, சிலிக்கான், ஜெர்மானியம். ஓகேங்களா? சோ இதுல இந்த தனிமங்கள்ல உலோகங்கள் யார் யாரு, அலோகங்கள் யார் யாரு, சிலிக்கான், ஜெர்மானியம் சொல்ற அந்த மெட்டலாய்ட்ஸ், உலோக போலிகள், இவங்கெல்லாம் நம்ம வந்து அங்க பார்ப்போம். சரிங்களா? சோ இது இல்லாம இந்த எலமெண்ட்ஸ் அண்ட் காம்பவுண்ட்ஸ் இவங்களுடைய பயன்கள் என்ன. சரிங்களா? அதே போல மொத்தம் எவ்வளவு தனிமங்கள் இருக்கு, இப்போ வரைக்கும் நூத்தி பதினெட்டு தனிமங்கள் இருக்கு.
சரிங்களா? ஸோ அவங்களுடைய யூசேஜ் என்ன, அதே போல மென்டலி தனிம வரிசை அட்டவணை பீரியாடிக் டேபிள் இருக்கு பாத்தீங்களா? ஸோ அதுல இருந்துலாம் கொஸ்டின்ஸ் வந்து இந்த டாபிக்ல இருந்து கேட்பாங்க. சரிங்களா? ஸோ நைன்த்து டென்த்து லெவன்த்தை ஃபுல்லா கவர் பண்ணிக்கணும். ஓகேங்களா? ஸோ செகண்ட் லெசன் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா ஆசிடு பேஸு சால்ட்டு, அதாவது அமிலம் காரம் வந்து உப்புகள் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. இது எங்கெங்க இருக்கு சார் அப்படின்னு கேட்டீங்கன்னா நைன்த்து டென்த்து புக்ல இருக்கு. ஓகேங்களா? சோ அமிலங்களை பத்தி அர்னீசியஸ் கொள்கை, அதே போல காரங்களை பத்தி எர்னீசியஸ் கொள்கை, இதை வந்து கேட்பாங்க. இது இல்லாம அமிலத்துவம்னா என்ன, காரத்துவம்னா என்ன, முக்கியமான விஷயம் பிஹெச் மதிப்புனா என்ன. சோ இதுல இருந்து கண்டிப்பா ஒரு கொஸ்டின் எப்பவுமே வருது. சரிங்களா? பிஹெச் மதிப்புனா என்ன, ஆக்சிஜனேற்றம் அப்படின்னா என்ன, சோ இதெல்லாம் வந்து கேட்பாங்க. சரிங்களா? அந்த பிஹெச் மதிப்பை பொறுத்த வரைக்கும் நம்ம யூஸ் பண்ற அந்த பழங்கள், காய்கறிகள், நம்ம உடல்ல இருக்கிற சுரப்பிகள், இதுல எங்கெங்க என்னென்ன பிஹெச் மதிப்பு இருக்கு, சோ இதெல்லாம் கேட்டிருக்காங்க. சரிங்களா? மழை நீரோட பிஹெச் மதிப்பு என்ன, சரிங்களா? பித்த நீரோட பிஹெச் மதிப்பு என்ன, இரைப்பையோட பிஹெச் மதிப்பு என்ன, சோ இதெல்லாம் வந்து கேட்டிருக்காங்க. சரிங்களா? அதே போல காரங்கள், காரத்துவம்னா என்ன, எதை தான் வந்து காரங்கள் அப்படின்னு சொல்லுவோம். சோ இந்த பிஹெச் மதிப்புல அமிலம் காரத்தோட பயன்கள் என்ன, சரிங்களா? இது எங்கெங்க யூசேஜ் ஆகுது. அதே போல நெக்ஸ்ட் டாபிக் வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா உப்புகள். சோ உப்போட பயன்கள் என்ன, எது எதெல்லாம் நம்ம உப்புகள்னு சொல்லுவோம், அன்றாட வாழ்வில உப்போட பயன் என்ன. சோ இதெல்லாம் வந்து எங்க கேட்டிருப்பாங்க, ஆசிட் பேஸ் சால்ட் இந்த டாபிக்ல இருக்கும். சரிங்களா? சோ இது எல்லாமே கொஷின்ஸ் கேட்கிற அந்த கண்டென்ட்ஸ். ஓகேவா? சோ நெக்ஸ்ட் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா பெட்ரோலியம் ப்ராடக்ட்ஸ். சோ பெட்ரோலியம் ப்ராடக்ட்ஸை பொறுத்த வரைக்கும் அங்கங்க இருக்குங்க. சரிங்களா? பெட்ரோலிய பொருட்கள் பொறுத்த வரைக்கும் அங்கங்க இருக்கும். அதனால டென்த் புக்ல கொடுத்துருப்பாங்க காமனா. சரிங்களா? அதுக்கப்புறம் நம்ம மெட்டீரியல் இருக்கும். சரிங்களா? நம்ம மெட்டீரியல்ல எல்லாமே சேர்த்து கோர்வையா கொடுத்துருப்போம். ஓகேங்களா? சோ பெட்ரோலிய ப்ராடக்ட்ஸ் எது எது சார் அப்படின்னு கேட்டீங்கன்னா ஃபர்ஸ்ட் பெட்ரோலு. சரிங்களா? ஃபர்ஸ்ட் பெட்ரோலு ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா எயிட்டீன்த் செஞ்சுரியில அமெரிக்கால கண்டுபிடிச்ச பெட்ரோலு, அதுக்கப்புறம் ஒரு எட்டே வருஷத்துல எங்க கண்டுபிடிச்சாங்கன்னு பாத்தீங்கன்னா நம்ம அஸ்ஸாம்ல கண்டுபிடிச்சாங்க, இந்தியால. சரிங்களா? சோ அந்த பெட்ரோலை பத்தி இங்க பார்ப்போம். அந்த பெட்ரோல் அப்படின்னாலே ஆட்டோமேட்டிக்கா யார் வந்துருவாங்க, கச்சா எண்ணெயை பத்தி பார்க்க ஆரம்பிப்போம். சரிங்களா? கச்சா எண்ணெய்னா என்ன அப்படின்னு பார்ப்போம். அந்த பெட்ரோல் எப்படி உருவாக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த லெசன்ல பார்ப்போம். சரிங்களா? இது இல்லாம இந்த நிலக்கரி, புதை பதிம பொருட்கள், இந்த எரிபொருட்கள்னா என்ன, ஃபியூவல் அப்படின்னு சொல்றோம்ல, அந்த எரிபொருட்கள்னா என்ன, சரிங்களா? எரிபொருட்கள்னா என்ன. சோ இது இல்லாம இந்த பெட்ரோல் எண்ணெய் சுத்திகரிப்பு நிலையங்கள் இந்தியால எங்க இருக்கு, எண்ணெய் சுத்திகரிப்பு நிலையங்கள்.
ஸோ எண்ணெய் சுத்திகரிப்பு நிலையங்கள் இந்தியால எங்கெங்க இருக்கு ஸோ அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருப்பாங்க. அதே மாதிரி கனிம எரிபொருட்கள்னா என்ன, கரிம எரிபொருட்கள்னா என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருப்பாங்க. சரிங்களா? ஸோ அதே போல அந்த பயோகேஸ் அதெல்லாம் நம்ம பார்ப்போம்ல, அந்த பயோகேஸ் அதெல்லாம் வந்து இங்கதான் வரும். சரிங்களா? ஸோ அதே போல இதுல கலோரி மதிப்பு ஒண்ணு கேட்பாங்க, இது ரொம்ப முக்கியம். கலோரி மதிப்பு, கலோரி வேல்யூ. சரிங்களா? சோ இதெல்லாம் எங்க பார்ப்போம் அப்படின்னு கேட்டீங்கன்னா இந்த பெட்ரோலிய பொருட்கள், பெட்ரோலியம் ப்ராடக்ட்ஸ்ல வந்து பார்ப்போம். இது எங்க இருக்கு? டென்த்லயும் நம்ம எம்டிஏ மெட்டீரியல்லையும் இருக்கு. ஓகேவா? சோ நெக்ஸ்ட் வந்து என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா ஃபெர்டிலைசர்ஸ் அந்த பெசிசை பெசிசைட்ஸ் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒன்னும் இல்ல, உரம் மற்றும் தீங்குயிரி கொல்லி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரிங்களா? இந்த உரங்கள் பொறுத்த வரைக்கும் எயித்துல கொடுத்துருக்காங்க. சரிங்களா? எயித்துல கொடுத்துருக்காங்க. இது இல்லாம இந்த உரம் அப்படின்னாலே நமக்கு ரெண்டு விதமான உரம் தெரியும். ஒண்ணு இயற்கை உரங்கள், இன்னொன்னு செயற்கை உரங்கள். செயற்கை உரங்கள் அப்படின்னா ஒண்ணுமே இல்லை, நம்ம உருவாக்குன உரங்கள். லைக் இந்த யூரியா, பாஸ்பேட் இதெல்லாம் சொல்றோம் பாத்தீங்களா? யூரியா பாஸ்பேட்னு இதெல்லாம் நம்ம உருவாக்குன உரங்கள். சரிங்களா? அதுதான் வந்து இது இல்லாம இந்த என்பிகே உரங்கள் அப்படின்னா என்னன்னு சொல்லிட்டு படிப்பீங்க. ஓகேவா? என்பிகே உரங்கள் அப்படின்னா என்னன்னு. இதே செயற்கை உரங்கள், சாரி இயற்கை உரங்கள் அப்படின்னா என்னன்னு கேட்டீங்கன்னா பசுந்தாள் உரம், இந்த மண்புழு உரம், இதெல்லாம் வந்து இயற்கை உரங்கள். சரிங்களா? சோ இந்த மண்புழு உரம்னா என்னன்னு தெரியும். பசுந்தாள் உரம் நம்ம மக்கிய தழை இலை இதெல்லாம் வச்சு நம்ம என்ன பண்ணுவோம், உரம் தயாரிப்போம். சரிங்களா? சோ அது இதை பத்திலாம் நம்ம எங்க பார்ப்போம், இந்த உரங்கள்ல பார்ப்போம். சரிங்களா? இதனுடைய யூசஸ் என்ன, சரிங்களா, இதனால என்னென்ன பிரச்சனைங்க வருது அதெல்லாமும் இந்த லெசன்ல நம்ம பார்ப்போம். அதுக்கப்புறம் உரங்கள் பார்த்தாச்சு, அதனால என்னென்ன பிரச்சனைங்க வருது அப்படின்னு சொன்னோம்ல. சோ அந்த பிரச்சனை வருதுன்னா எதனால வருது? தீங்குயிரி கொல்லியால வருது. சரிங்களா? சோ அந்த தீங்குயிரி கொல்லிகள் அப்படின்னா என்ன, அதுதான் வந்து நம்ம இங்க பார்ப்போம். சரியா? சோ அந்த தீங்குயிரி கொல்லி அப்படின்னும் போது யார் யாரை பார்க்கலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் எலி. சரிங்களா? எலி தானே வந்து ஃபர்ஸ்ட் ஆரம்பிக்குது. சோ எலி, சோ எலி கொல்லிகள் அப்படின்னு சொல்லிட்டு ஒண்ணு பார்ப்போம். சரிங்களா? அது இல்லாம வேற யாரை பார்ப்போம்னா மெல்லும் பூச்சிகள். மெல்லும் பூச்சிகள் இது யாருன்னு சொல்லிட்டு ஒரு சினிமாலையும் வந்து காமிச்சிருப்பாங்க. ஒண்ணும் இல்ல, தழை அந்த இலை எல்லாம் இருக்கு பாத்தீங்களா, அதெல்லாம் வந்து என்ன பண்ணிடும், கச்சி சாப்பிட்ரும். சரிங்களா? இதனுடைய வேலை என்னன்னா எது எது அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த கம்பளி பூச்சி. சரிங்களா? வேற யாரை பார்ப்பீங்க? கம்பளி பூச்சி, வெட்டுக்கிளி, இவங்கெல்லாம் வந்து என்ன பண்ணும், அந்த இலை தழை இதெல்லாம் வந்து கச்சி சாப்பிட்ரும். சரிங்களா? சோ தீங்குயிரி கொல்லிகள் அதை பத்திலாம் நம்ம எங்க பார்ப்போம்னா இந்த லெசன்ல பார்ப்போம்.
சரிங்களா? மொத்தமே இந்த நாலு லெசன் தாங்க முக்கியமான லெசனு. சரிங்களா? இந்த நாலு லெசனை பார்த்தாலே நீங்க ஒரு ஏழு எட்டு டாபிக் வந்து கவர் பண்ண மாதிரி ஆயிடும். சரிங்களா? அது இல்லாம அடிஷ்னல் டாபிக்கா என்னென்ன பார்க்கணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அன்றாட வாழ்வில் வேதியியல், இது சிக்ஸ்த்லயும் இருக்கும், எயித்துலயும் இருக்கும். எயித்துல வந்து பாத்தீங்கன்னா ஹைட்ரோ கார்பன்களை பத்தி சொல்லியிருப்பாங்க. சரிங்களா? ஹைட்ரோ கார்பன்கள்னா என்ன, அதனால என்னென்ன பிரச்சனை வருது, அதனால என்னென்ன யூசேஜ் இருக்கு, அதெல்லாம் எங்க பார்த்துப்பீங்க? எயித்துல அன்றாட வாழ்வில் வேதியியல்ல கொடுத்துருப்பாங்க. சரிங்களா? சோ அதே போல நைன்த்ல என்னென்ன லெசன் முக்கியம் அப்படின்னு பாத்தீங்கன்னா தேர்ட்டீனு, பிப்டீனு, சிக்ஸ்டீன் இந்த மூணு லெசனுமே முக்கியமான லெசன். இது இல்லாம டென்த்ல யாரை பார்ப்பீங்கன்னா கார்பன் மற்றும் அதன் சேர்மங்கள். சரிங்களா? கார்பன் அப்படின்னா தெரியும். சரிங்களா? சோ கார்பன் மற்றும் அதன் சேர்மங்கள், அதுல என்னென்ன காம்பவுண்ட்ஸ் இருக்கு, கார்பனோட புற வேற்றுமை வடிவம் என்ன, அதாவது வைரம், கிராஃபைட்டு இதெல்லாம் பார்ப்போம்ல, அதனால என்ன யூசேஜ், அதனுடைய இணைத்திறன் என்ன, சரிங்களா, அதனுடைய பாண்டு, அதாவது சிங்கிள் பாண்ட், டபுள் பாண்ட் இதெல்லாம் பார்ப்பீங்க. சரிங்களா? இது எல்லாமே எங்க வரும்? இந்த கார்பன் மற்றும் அதன் சேர்மங்கள்ல வரும். சரிங்களா? சோ CHEMISTRY யை பொறுத்த வரைக்கும் இந்த நாலு லெசன் தான். அதுக்கப்புறம் இங்க ஒரு நாலு லெசன். சரிங்களா? சோ இது வரைக்கும் நீங்க ஒழுங்கா பாத்தீங்க அப்படின்னாலே நம்ம ஆட்டோமேட்டிக்கா என்ன பண்ணிடலாம், CHEMISTRY யில மார்க் எடுத்துடலாம். சரிங்களா? சோ பாருங்க, இது ஒரு மூணு லெசனு, இது ஒரு ரெண்டு அஞ்சு, இது ஒன்னு ஆறு ஏழு, இங்க ஒரு அஞ்சு லெசன், பன்னெண்டு லெசன் படிச்சா இல்ல ஒரு நாலஞ்சு மார்க் கன்ஃபார்ம். சரிங்களா? சோ ஐடியா வச்சுங்க, ஐடியா வச்சு படிச்சீங்க அப்படின்னா ஈஸியாவே மார்க் எடுத்துடலாம். நெக்ஸ்ட் வீடியோல சந்திக்கலாம். நன்றி.